Welcome back to my channel. குழந்தைங்க ஈவினிங் டைமில் ஏதாச்சும் சாப்பிட கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக் ஐட்டம் செஞ்சு தரலாம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி விட்டு நல்லா ஒரு கோர்ஸ் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1லேருந்து 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி பேஸ்ட்டை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேம் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. மாவு நல்லா வெந்து வந்துடும். வெந்துட்டு இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஃபுல் கட்டி பதம் வரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையில் கொஞ்சம் நல்லா ஆயில் இல்லைனா கீ அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா பிசைய பிசைய நல்லா வந்துடும். கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும், ரொம்ப ஆற வேண்டாம். நார்மலாக இருக்கும் போதே இந்த மாதிரி பிசைய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்ததும் திரும்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு கையில் கீ அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி பாலாக வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எல்லாமே பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு துணி போட்டு நம்ம இந்த மாதிரி ரவுண்டு பிடிச்சதெல்லாம் உள்ளே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஸ்டீம் வச்சு எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம் எடுத்தால் போதும். நல்லா சூடு ஆறுனதும் ஒரு பிளேட்டில் வச்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் மார்னிங் வடகறி செஞ்சுருந்தேன், அதோட தான் இதை அப்படியே கொடுத்துருந்தேன். நீங்கள் இதுக்கு ஒரு கோகனட் சட்னி, கார சட்னி கொடுத்துருந்தீங்கன்னா ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மார்னிங் செஞ்சு தரதை விட இந்த மாதிரி ஸ்நாக்கை வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.